இனியா ஐஜி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால ரித்தீஷ் வீட்டில் போலீஸ் போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போவாங்க. ஆனால் அதுக்குள்ளே விஷயம் தெரிஞ்சு சுதாகர், சந்திரிகா, ரித்தீஷ் 3 பேருமே கிளம்பி போயிடுவாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற வேலையாட்கள் அந்த போலீஸ்காரர் வரும்போது அவங்க வீட்டில் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க. அவங்க 3 பேரும் தலைமறைவாயிட்டாங்க, அரெஸ்ட் ஆகலை அப்படின்னு இனியாவுக்கு தெரிஞ்சிரும். அதனால இனியா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போயும் அவங்க அரெஸ்ட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கியாவும் கோபியும் இனியாவை ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாக இருமா, பொறுமையாக இரு, வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம், ரிசார்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழிலு, செழியன் எல்லாருமே வரேன்னு சொல்லிடுவாங்க. அதனால இனியாவை சம்மதிக்க வச்சிருவாங்க, எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் வெளியில் போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிடுவாங்க. கோபி காரில் வெளியில் போயிட்டு இருக்கும்போது இடையில சுதாகர் அவரோட காரில் வந்துக்கிட்டு இருப்பாரு. சுதாகரும் வண்டியை நிறுத்துவார், கோபியும் வண்டியை நிறுத்திட்டு வெளியில் வந்து சத்தம் போடுவார். சுதாகர் என்ன சொல்வார்னா, நீ உன் பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லிடு, அது மாதிரி எந்த மீடியாவில் அவள் பேட்டி கொடுத்தாலோ அதே மீடியாவில் அவள் பண்ணினதை தான் தப்புன்னு சொல்லணும், அப்படி எதுவும் பண்ணலைன்னா உங்கள் குடும்பத்தையே இல்லாமல் பண்ணிடுவேன்னு அவர்கிட்ட சண்டை போடுவார். கோபியும் சுதாகரை சட்டை பிடிச்சி திட்டுவார். என் பொண்ணு வாழ்க்கைக்காக பொறுமையாக இருந்தேன், இப்போதான் உன் பையனே வேண்டான்னு சொல்லிட்டாலே என் பொண்ணு, இனிமே ஏன் பொறுமையாக இருக்கணும், நீ வேற ஒரு கோபியை இப்போ தான் பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி 2 பேருமே நடு ரோட்டில் சண்டை போடுவாங்க. கோபியை கீழே தள்ளி விட்டுட்டு சுதாகர் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவார். கதை போகிறத பார்த்தா இன்னும் ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கு அந்த சீரியல் முடிகிறதுக்கு.